நாராயணா. இந்த பதிவை ரொம்ப நாளா பேசணும் பேசணும் பேசணும்னு நினைச்சிட்டு இருந்தேன். இதை பேசணும்னு நினைக்கும் போதெல்லாம் இதை நம்ம பேசுவதை எதிர்த்தாப்புல இருக்கக்கூடியவங்க எப்படி புரிந்து கொள்வார்கள் அப்படிங்கிற ஒரு குழப்பத்திலேயே நிறைய நாள் அதை பேசாமல் தவிர்த்துக்கிட்டே போயிருக்கிறேன். இந்த ஆன்மீகத்துல முன்னேற்ற அடையணும்னு நினைக்கிறவங்களுக்கு இப்போதைய காலத்துல இருக்கக்கூடிய ஒரு பெரிய பிரச்சனை ஒண்ணு முளைச்சிருக்கு. அது என்ன பிரச்சனைன்னு கேட்டீங்கன்னா, கடவுள்ங்கிற ஒரு பிரச்சனை. கடவுள் அடைவது தானே முக்கியமான நோக்கம். அந்த கடவுளே பிரச்சனை அப்படின்னு சொல்றீங்களே அப்படின்னு நீங்க கேட்கலாம். நான் சொல்வதை நிதானமாக உள்வாங்கிக் கொள்ளுங்கள். நான் சொல்லக்கூடிய கருத்து உங்களுக்கு கண்டிப்பாக புரிய வரும். ஒரு முப்பது நாற்பது வருடத்துக்கு முன்பு இருந்த குடும்பங்களுடைய வீட்டில் பூஜை அறைன்னு ஒரு தனியான ஒரு அறை என்பது கிடையவே கிடையாது. அப்படி பூஜை அறைன்ட்டு ஒரு அறை இருந்தாலும் கூட பல இறைவனுடைய புகைப்படங்களை அவர்கள் வைத்திருக்க மாட்டார்கள். நான் சொல்வது நாற்பது வருடத்துக்கு முன்பு. அதே நாற்பது வருடம் என்பதற்கு பதிலாக நீங்க வந்து ஒரு அறுபது வருடத்துக்கு முன்பு போனீங்கன்னா இந்த புகைப்படமே வீட்டில் வைத்து வழிபடுவதுங்கிறது கிடையவே கிடையாது. ஜமீன்தாரா இருக்கலாம், இல்லைன்னா ஒரு பெரிய பண்ணையாரா இருக்கலாம். அவர்கள் வீட்டில் மட்டும்தான் பூஜை அறையில ஒரு ஓவியத்தை வரைந்து வைத்து வழிபடுவார்கள். ஆனால் இந்த இரண்டாயிரம் ஆண்டு தொடக்கத்திற்கு பிறகிலிருந்து ஒவ்வொரு வீட்டிலையும் இருக்கக்கூடிய இறைவனுடைய புகைப்படத்தினுடைய அளவு அதிகரிச்சுக்கிட்டே போயிட்டு இருக்கு. சமீபத்துல இலங்கையை சேர்ந்த ஒரு அம்மா, அவங்க வந்து பிரான்ஸ்ல இருக்காங்க. அவங்களுடைய பூஜை அறையுடைய வீடியோவை எனக்கு அனுப்பி வச்சிருந்தாங்க. அப்போ நான் அந்த வீடியோவை ப்ளே பண்ணிக்கிட்டு அதுல இருக்கக்கூடிய இறைவன் எத்தனை அப்படின்னு நான் எண்ண ஆரம்பிச்சேன். ஒரு அறுபத்தி ஒன்பது கடவுள் புகைப்படத்தை வைத்து அவங்க வழிபட்டதை நான் எண்ணி முடித்தேன். அறுபத்தொம்போது இறைவனுடைய புகைப்படத்தை வைத்து அவர்கள் வழிபட்டிருக்காங்க அப்படிங்கிறத நான் தெரிஞ்சுக்கிட்டு அந்த அம்மாவிடம், இதுல எத்தனை கடவுள் இருக்கு அப்படின்னு நீங்க எண்ணி சொல்லுங்க அப்படின்னு. அவர்கள் அடுத்த நாள் எண்ணி அறுபத்தொம்போது இருக்கு அப்படின்னு எனக்கு அனுப்பி வச்சாங்க. அவர்களிடம் நான் ஒரு கேள்வியை கேட்டேன். உங்களால் மனம் ஒருநிலைப்படுத்துவதற்குன்ட்டு இதுல இருக்கக்கூடிய எந்த கடவுளை நீங்க ஒருநிலைப்படுத்துவீங்க அப்படின்னு நான் கேட்டேன். அவர்கள் அதற்கான பதில் எனக்கு தெளிவா கொடுக்கல. இது பிரான்ஸ்ல வாழக்கூடிய அந்த அம்மாவுடைய பூஜை அறை மட்டுமில்ல, எல்லார் வீட்லேயும் இப்பொழுது குறைந்தது முப்பதுல இருந்து நூறு இறைவனுடைய புகைப்படத்தை வச்சிருக்கிறாங்க. இப்படி புகைப்படம் வைக்கிறது தவறா அப்படின்னு கேட்டீங்கன்னா, புகைப்படம் வைப்பது தவறு அல்ல. உங்களுடைய மனம் ஒரு நிலை ஆவதற்கு ரொம்ப இடைஞ்சலா இருக்கும். நான் ஆரம்பத்துல சொன்ன மாதிரி ஒரு முப்பது வருடத்துக்கு முன்னாடி யார் வீட்லயும் அதிகமான இறைவனுடைய புகைப்படம் கிடையாதுன்னு நான் சொல்லியிருந்தேன். அதே மாதிரி ஒரு அறுபது வருடத்துக்கு முன்னாடி போனீங்கன்னா யாராவது ஒரு ரெண்டு பேர் வீட்டில் வந்து வரைந்த ஓவியம் இறைவனுடைய புகைப்படம் இருந்திருக்கும். நீங்க அப்படியே ஒரு நூறு வருடத்துக்கு முன்னாடி போனீங்கன்னா யாரு வீட்டிலையுமே ஒரு இறைவனுடைய புகைப்படம் என்பது கிடையவே கிடையாது. அப்படி இறைவனை வழிபடணும்னு நினைத்தார்கள் என்றால் அவர்களுக்கு ஊர்ல இருக்கக்கூடிய கோவில்களுக்கு சென்று நேரடியா வழிபடுவார்கள். அல்லது அந்த உருவத்தை அவர்களால் சுலபமாக அவருடைய மனதில் கொண்டு வர முடிந்தது. ஆனால் இன்னைக்கு ஒவ்வொரு வீட்டையும் நீங்க கவனிச்சீங்கன்னா, வீட்டு தலைவாசல்ல ஒரு மூணு சாமி படம் இருக்கு. வீட்டு ஹாலில் ஒரு நாலஞ்சு படத்தை வச்சிருக்கிறாங்க. சமையல் அறையில இருக்கக்கூடிய ஃப்ரிட்ஜில் ஒரு நாலஞ்சு படத்தை ஒட்டி வச்சிருக்காங்க. அவங்க வச்சிருக்க கிரைண்டர்ல படத்தை ஒட்டி வச்சிருக்கிறாங்க. அவங்க வீட்டில் இருக்கக்கூடிய எல்லா கதவுகளையுமே படங்கள் இருக்கு. இது இல்லாம பூஜை அறைகள்லையும் படம் இருக்கு. அப்போ இத்தனை இறைவன் படத்தை நீங்க வைத்து வழிபடும் போது உங்களால் மனம் ஒரு நிலை அடைய முடியாமல் போகும் என்பதை முதல்ல புரிஞ்சுக்கிறேன். நீங்க ஆன்மீகத்துல ஏதாவது ஒரு முன்னேற்றத்தை நீங்க அடையணும்னு நினைக்கிறீங்கன்னா உங்களுக்கு ஒரே ஒரு உருவம் வேணும். அப்போ நான் இத்தனை படங்களை வைத்திருக்கிறேனே, அப்போ இந்த படங்கள்லாம் வைத்து என்னால் வழிபட முடிந்தா நான் ஆன்மீகத்துல முன்னேற முடியாதுன்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா உங்களால முன்னேறவே முடியாது. ஞானம் அடைந்த ராமகிருஷ்ண பரமஹம்சர் எடுத்துக்கிட்டீங்கன்னா அவரு கல்கத்தால இருக்கக்கூடிய காளி தேவியை வழிபட்டு அவர் ஞானத்தை பெற்றார். விவேகானந்தரை எடுத்துக்கிட்டீங்கன்னா அவருக்கு சிவனை ரொம்ப பிடிக்கும். அவர் ஒரு அத்வேதி. அவர் வந்து எல்லாம் ஒரே பொருளாக நினைத்து அவர் வழிபட்டு ஞானத்தை அடைந்தார். ரமண மகரிஷி எடுத்துக்கிட்டீங்கன்னா அவர் சிவனை வழிபட்டார். அதற்கு முன்பு அவர் தியான வழிபாடுகள்ல இருந்தாலும் அவர் சிவனை வழிபட்டு ஒரு நிலை அடைந்தார். ஒரே இறைவனை தான் பிடித்தார். இது இல்லாமல் நீங்க வள்ளலாரை எடுத்துக்கிட்டீங்கன்னா கூட அவர் வந்து ஆரம்ப கட்டத்துல முருகப்பெருமான வழிபட்டாலும் அதற்கு பிறகு ஒளி வழிபாடுகள்ல அவர் முக்கியத்துவம் பெற்றார். இப்படி நீங்க தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா ஞானம் அடைந்தவர்களாக இருந்தாலும் சரி, சித்தர்களாக இருந்தாலும் சரி, இந்தியா முழுவதும் ஞானம் அடைந்த மகான்களாக எடுத்துக்கொண்டாலும் சரி, அவர்கள் ஒரு உருவ வழிபாடை வைத்து கொண்டு தான் ஞானத்தை பெற்றார்கள். ஆனால் இப்பொழுது நாம் ஒரு கார்ப்பரேட் ஆன்மீகத்துக்குள்ள புகுந்துட்டோம். இந்த சாமியை வைத்தால் இந்த பலன் கிடைக்கும், அந்த சாமியை வைத்தால் இந்த பலன் கிடைக்கும்ட்டு நிறைய பேர் நம்மளுக்கு அட்வைஸ் பண்ணி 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 நீங்க எல்லா சாமி வழிபாடுகளையும் ஒரே பூஜை அறைக்குள்ள கொண்டு வந்து நிறுத்திட்டீங்க. ஒரு இறை உருவத்திற்குள்ள உங்களுக்கு பிடித்த எல்லா தெய்வத்தையும் கொண்டு வந்து பிரார்த்தனை செய்யக்கூடிய பக்குவத்தை வளர்த்து கொள்ளுங்க. மற்ற அனைத்தையுமே கொண்டு போயிட்டு நீர்நிலையில போய் விட்டுருங்க. ஒரு இறைவனை வைங்க. உங்களுக்கு முருகனை பிடிக்குதா? முருகனுடைய படத்தை வைங்க, வழிபடுங்க. அதுக்குள்ளே சிவன் இருக்கிறதா நினைங்க, அதுக்குள்ளே விஷ்ணு இருக்கிறதா நினைங்க, அதுக்குள்ளே பாபா இருக்காருன்னு நினைச்சாலும் பாபா இருக்கிறாருன்னு நினைங்க. அப்படி ஒரு பொருளை வைங்க, ஒரு புகைப்படத்தை வைங்க. இல்லை எனக்கு வந்து முருகப்பெருமானை பிடிக்காது, சாய்பாபாவை தான் பிடிக்கும் அப்படின்னு நீங்க வழிபடுறீங்களா? ஒரு தவறும் இல்லை. சாய்பாபாவுக்குள்ள நீங்க எங்கெங்கெல்லாம் என்னென்ன மற்ற புகைப்படங்கள்ல வைத்து வழிபடுறீங்களோ எல்லாமே அவருக்குள்ளதான் இருக்கிறாருன்னு நினைச்சு வழிபடுங்க. சிவனை வணங்கணும்னு நினைத்தாலும் சரி, நாராயணனை வணங்கணும்னு நினைச்சாலும் சரி, அல்லது இயேசுநாதரை வைத்து வழிபடணும்னு நினைத்தாலும் சரி, ஒரு உருவத்தை வைத்து வழிபடுவதை பழக்கப்படுத்துங்க. இந்த ரெண்டாயிரம் ஆண்டு தொடங்கத்துல இருந்து மனிதன் மனம் ஒருநிலைப்பட்டு ஞானத்தை பெறுவதற்கு பல பல கஷ்டங்கள் வந்து நம்மளே ஏற்படுத்தியிருக்கோம். அதுல இது ஒரு பெரிய கஷ்டம் வந்து ஆஹ் சமீப காலமாகவே ஏற்பட்டுட்டு இருக்கு. உலகத்துல இருக்கக்கூடிய எல்லா இறைவனும் ஒருவர் தான். அந்த ஒருவருடைய பேர் தான் பலவாக பிரிந்திருக்கு அப்படிங்கிறத நம்ம புரிந்து கொண்டாலே நம் வீட்டில் ஒரு உருவத்தை வைத்து வழிபட நம்ம துவங்குவோம். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு. இதை நீங்க பின்பற்றுங்கள். ஒரு உருவத்தை வழிபடுங்கள். உங்களாலையும் ஞானத்தை பெற முடியும், இறைவனுடைய ஆசீர்வாதத்தை பெற முடியும். நான் மீண்டும் ஒரு பதிவில் சந்திக்கிறேன். நமோ நாராயணா.